ஸ்ரீ அக்னி துர்கா சண்டிகாயை வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. மாங்கல்ய சூத்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சாங்காயி சாயுதாயி சுசக்திகாயி பரிவாராய வாகனாதி ஸ்ரீ அக்னி துர்கா சண்டிகாயி தாம்பூல குங்குமாட்சத புஷ்பசகித வில்வபலைஹி மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஓம் அஜிசுமனஸ்ஸுமனஸ்ஸு மனோஹர காந்தி ஜுதே திருதரஜனீ ரஜனீ ரஜனீ கரவக்ரகிருதே சுஜனஜ விப்ரமர பிரமர பிரமராதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே லலித மகாஹரமல்லத மல்லிக மல்லிக வல்ல மல்லரதே நிரசித வல்லிக மல்லிக மல்லிக ஜில்லிக பில்லிக வர்க்கவிருதே கிருதகிருத புல்லசமுல்லசி தாருண கல்லக பல்லவ பல்லவிதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே.
அடுத்த முடியுது.
ஓம் சக்தி.
எல்லாரும் ஜெய ஜெயான்னு உரக்க சொல்லுங்க. இன்னும் 2 அத்தியாயம், இந்த அத்தியாயம் போக இன்னும் ஒரு அத்தியாயம் தான் இருக்கு. இது 12வது அத்தியாயம். அடுத்து 13 கடைசியா வரப்பிரதானம். அது முடிஞ்சிருச்சுன்னா சண்டி ஹோமம் முடிஞ்ச மாதிரி. அதில் எல்லாரும் உரக்க சொல்லுங்க. ஜெய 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 சரணாகத ரட்சணே, ஜெய சகல பாக்கிய பிரதே, ஜெய சதாசிவ பர்யங்க நிலையே, ஜெய சூலாயுதகரே, ஜெய சகல காரிய ஜெய பிரதே, பிரம்மோபேந்திர மகேந்திராதி சம்பூஜித பதாம்புஜே இக்ஷுஜாபதரே துப்யம் சாமுண்டாயை சுமங்கலம். திவ்யமங்கல ஹோமேன பகவதி அக்னி துர்கா பிரியதா. நிறைவாக 13வது அத்தியாயம். அம்பாளுடைய பெயர் தாரிகா பரமேஸ்வரி. அம்பாளுக்கு விருப்பமான பொருள் வாழைப்பழம். இந்த அத்தியாயத்துல தலைப்பு சுரத வைசியோர் வரப்பிரதானம். முன்னாடி சொன்ன ஆரம்பத்துல மேதசுன்ற ரிஷி ராஜாவுக்கும் வியாபாரிக்கும் கதை சொல்லிட்டு வர்றார். சுரதன்ற ராஜாவுக்கும் சமாதின்ற வைசியனுக்காகவும் தொடர்ந்து கதை சொல்லிட்டே வர்றாரு.
அம்பாளுடைய பிரபாவங்களை பத்தி சொல்லிட்டு வராரு. இவர்கள்லாம் ஒன்றுபடும் பொழுது சுரதன்ற ராஜாவும் சமாதின்ற வைசியனும் அந்த அம்பாளை வழிபடுறதுக்கு உண்டான வழியை தெரிஞ்சுக்கிறாங்க. யாகத்தின் வழியா அம்பாளை வழிபடலாம், அம்பாளை பிரார்த்தித்து அம்பாளனுடைய அனுகிரகத்தை பெற முடியும் தெரிஞ்ச உடனே அந்த சண்டியாகம் செய்வதா சங்கல்பம் பண்ணி அதற்கு உறுதுணையான திரவியங்கள்லாம் சேகரித்து காட்டுல விளையக்கூடிய பழங்கள், கனிகள், புஷ்பங்கள் எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி ராஜாவும் அந்த வைசியனும் மேதஸ்ன்ற ரிஷிக்கு அந்த திரவிய சகாயம் பண்றாங்க. அப்படியாக அந்த மேதஸ்ன்ற ரிஷி சண்டியாகத்தை செய்கிறாரு. அந்த சண்டியாகத்தை செய்வதன் மூலியமாக இந்த சுரதன்ற ராஜாவும் சமாதின்ற வைசியனும் தொடர்ந்து குருவுக்கு உபச்சாரம் செய்வதின் வாயிலா சண்டியாகத்துல கலந்துட்டு சண்டியை ஜபம் பண்ணிட்டே இருக்காங்க. அம்பாளுடைய நிராகாரோ யதாகாரோ தன்மனஸ்து சமாஹிதோ, கடும் தவம் இருக்காங்க, ஜலங்களை கூட பருகாத அளவுக்கு தவத்தை இருக்காங்க. அப்படி அந்த ஜபத்தினுடைய சித்தியினால திரிபி வருஷை எத்தனை 3 வருஷங்கள் கடுமையாக இந்த தவம், யாகம், ஜபம் இதெல்லாம் செய்வதனால பிரத்யக்ஷம் பிராகச்சண்டிகாம், அம்பாலே பிரத்யக்ஷமா வரா. அந்த சுரத்தன் சமாதின்ற இருவருக்கும் அனுகிரகம் பண்றா. பிரத்யக்ஷமாயி அம்பால பார்த்து ரெண்டு பேரும் மெய்சிலிருந்து போறாங்க, நமஸ்கரிக்கிறாங்க, ஆராதனை பண்றாங்க. அப்போ சுரத்தங்கிட்ட கேட்கிறா, என்ன வரம் வேணும் அப்படின்னு. சொம் ராஜ்யம் பிராப்சதே பவான், என்னுடைய ராஜ்யத்தை கொடுமா அப்படின்றார அப்படின்னு கேட்கிறா. அப்படியா, சரி அனுபவி, உன்னுடைய ராஜ்யம், உன்னுடைய சுயம் ராஜ்யம் உனக்கு ஒப்படைக்கப்படும் அப்படின்றா. அதை காட்டிலும் இந்த உலகத்துல அனுபவிக்கிற இந்த ராஜ்யம் என்பது சிறிது காலந்தாண்டா உனக்கு, இதை காட்டிலும் உயர்வான வரத்தை நான் உனக்கு தரேன்னு சொல்லி அம்பாள் அடுத்த பிறவியில நீ சூரியனுக்கு மகனாய் பிறப்பாய், நீ சாவர்ணி என்ற 28வது மன்வந்தரத்துக்கு அதிபதி ஆவாய் அப்படின்னு வரம் கொடுக்கிறா. அந்த மன்வந்தரம் என்பது 1000 சதுர் யுகங்களை கடந்து செல்லக்கூடியது. சதுர்யுகங்கள் ஒன்று கடக்கணும்னாலே பல லட்ச வருஷங்கள் தேவைப்படும். 1000 சதுர்யுகங்களுக்கு தலைவனாக 28வது மன்வந்தரத்துக்கு அதிபதியாக இந்த சுரதந்திர ராஜா அடுத்த பிறவியில சூரியனுக்கு மகனாய் பிறந்து சாவர்ணி என்ற மன்வந்திர அதிபதியா வரம் கொடுக்கிறா. அடுத்ததா சமாதி கிட்ட கேட்க போய், சமாதி உன்னுடைய சரீரத்துல ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தணும், பிறவி அறுப்பு கொடுக்கணும், எனக்கு பிறப்பை கொடுத்து திருப்பி திருப்பி என்னை பிறக்க வைக்காத, எந்த பிறப்போடு எனக்கு கடைசியாக்கி உன்னோட ஒன்றரை கலக்கக்கூடிய சாயுஜ்ய பதவியை ஏற்படுத்தி தாமா அப்படின்னு அம்பாளை வணங்கி பிரார்த்தனை பண்றா. அப்படியா அம்பாள் சமாதின்ற வைசியனுக்கு அவனுடைய அந்த கால செல்வத்தையும் வழங்கி அவனுடைய பணிச்சுமைகளை போக்கி செல்வ செழிப்போடு வாழ வைத்து இந்த உலகத்துக்கு தேவையான தர்மங்களை செய்து அர்த்தங்களை பெற்று அவனுடைய இச்சைகளை பூர்த்தி செய்து மோட்சங்களை அடைந்து குபேரனுக்கு நிகரான செல்வத்தை வழங்கக்கூடிய சங்கநிதி பத்மநிதியாய் அருளி பிற்காலத்திலே அம்பிகை தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டாள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த 13வது அத்தியாயத்துல சமாதிக்கு கொடுக்கப்பட்ட வரம். சுரதனுக்கு சூரியனுக்கு மகனாய் பிறக்கிற வாய்ப்பும், சமாதிக்கு குபேரனுக்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய சங்கநிதி பத்மநிதியாகவும் மாற்றி பிறப்பில்லாத ஒரு அழிவில்லாத அந்த சாயுஜ்ய பதவியும் கொடுத்திருக்கா. அப்படியான வரத்தை கொடுத்தது இந்த சண்டியாகம். அதனால எளிய வரங்களை கேட்காம பெரும் வரங்களாக வாழ்நாள்ல அறத்தின்படி செயல்படணும். அதன் வாயிலாக செல்வம் பெருகி அதன் வாயிலாக நம்மளுடைய இச்சைகளை போக்கி நீண்ட பெரும் செல்வமாக இருக்கக்கூடிய மோட்ச நிலையை அடைய வேண்டும் என்பதை பிரார்த்தித்து இந்த நிறைவான 13வது அத்தியாய தேவியான தாரிகா பரமேஸ்வரியை வணங்கி அத்தியாய ஹோமமானது துவங்குகிறது. ஓம் நம சண்டிகாயே.
ஓம் ரிஷிர்வாத ஸ்வாஹா.
ஏதத்தேகதம்போபதேவி மாஹாத்மியமுத்தமம் ஏவம் பிரபாவா சா தேவி யேனம் தாரயதே ஜகத் ஸ்வாஹா.
ததைவ கிரியதே பகவத் விஷ்ணுமாயா யா துமேஷ வைஷ்யஸ்ய ததைவ நிர்விவேகின ஸ்வாஹா.
மோஹ்யந்தே மோஹிதாஸ்தேவ மோகமேஷ்யந்தி தாபரே காமுபைஹி மகாராஜே சரணம் பரமேஸ்வரீம் ஸ்வாஹா.
ஆராதிதா ஸ்ரீகரணாம் போகஸ்வர்காபவர்கதா ஸ்வாஹா.
மார்க்கண்டேய உவாச ஸ்வாஹா.
அம்பாளுக்கு முதலாவதாக வஸ்திர சமர்ப்பணமானது சேவிக்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாங்கல்ய சூத்திர சமர்ப்பணம், சௌபாகிய திரவிய பொருட்கள் கொண்டு திரவிய சமர்ப்பணம், அதை தொடர்ந்து நிறைவாக அம்பாளுக்கு சௌபாகிய பொருள் தந்து தொடர்ந்து காதம்பரி தேவதைகளுக்குண்டான பலி, யாகத்தை ரட்சிக்கக்கூடிய காதம்பரி தேவதைகளுடைய பலி, யாகத்தை சிறப்புடன் நடத்தி தந்த பைரவ தேவதைகளுக்குண்டான பலி, அதைத் தொடர்ந்து யாகத்திலே அந்த பலிதானங்கள் செய்யக்கூடிய காலத்திலேயே நவாட்சரி ஹோமங்கள், தேவி சுப்த ஹோமம் இதெல்லாம் நிறைவு பெற்று திரவியங்கள் எல்லாம் நிறைவு செய்து அம்பாளுக்கு வஸ்திர சமர்ப்பணம், சௌபாக்கிய திரவிய சமர்ப்பணம், அதைத் தொடர்ந்து வசோத்தாராகுதி பூர்ணாகுதி நடைபெறும். மாங்காய் சாயுதாய் சக்திகாய் பரிவாராய் ஸ்ரீ த்ரயோதசாத்தியாய தேவதாய் தாரிகா பரமேஸ்வரி தாம்பூல குங்குமார்த்தம் கதலீ பலை மகாகுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. முடி ஏதாவது பார்த்து முடி. 13வது
அவரே பாடுவாரு, அவரே பாடுவாரு.
தீபா நாயிட்டா? தீபா நாயிட்டு தானே?
ஆಯ್ತು ಆಯ್ತು ಆಯ್ತು ಆಯ್ತು.
கொடுங்க. நிறைவாக அம்பாளுடைய 13வது அத்தியாயத்திலே வரம் கேட்கக்கூடியதான பிரார்த்தனை, சுரத சமாதின்னு சொல்லக்கூடிய இருவருக்கும் வரம் கொடுத்த அத்தியாயம். அதனால நமக்கும் நம்ம வாழ்நாளுக்கு தேவையான வரங்களை கொடுத்து எல்லா விதமான மங்களங்களையும் வரங்களையும் பெற வேண்டும் என்பதை பிரார்த்தித்து அம்பாளுக்கு நிறைவு சண்டியாக ஜெய ஜெயா என்ற மந்திர கோஷங்களை பக்தியோடு எழுப்பி அம்பிகையை பிரார்த்திக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜெய ராஜராஜார்ச்சிதே, ஜெய அபயப்பிரதே, ஜெய ஞானதாயினி, ஜெய குருமண்டல ரூபிணி, ஜெய சகல தேவதா ஸ்வரூபிணி, ஜெய சகல காரிய ஜெயப்பிரதே. நிகமாகம சம்வேத ஸ்ரீதேவி லலிதாம்பிகே ஸ்ரீசக்கரவாசினே துப்யம் சாமுண்டாயே சுமங்கலம். அனேன திவ்யமங்கலஹோமேன பகவதி சிவாதாரிகா பரமேஸ்வரி ஸ்ரீவித்யா சப்தசதி சண்டிகா பிரியதா. கண்கிணி சூரிணி கோரா கதினி சக்ரிணி ததா சங்கினி தாவணி வாசண்டி பரிகாயுதா ஐமிருதயா ஜனமஹ சூலேன பாயினோதே பாய்கட்கேடிதாம்பிகே.
போட்டுக்கோ. சமூக போங்க. பாரு. பெரிய அவளை சொல்லுவா போ. அப்படி கேட்க.
ஓம் அஹம் ருத்ரே தேவோதஸ்வராம் அஹமாஹ விஸ்வேருத விஸ்வதேவை अहं मित्रावरुणो भावे पत्न्यहमेन्द्राग्ने अहमस्य लोभा स्वाहा। अहं सोममानसं रम्यहं
அடுத்ததாக அம்பாளுக்கு வஸ்திராகுதியானது நடைபெற இருக்கிறது. துகூல வஸ்திரம்னு சொல்லக்கூடிய பட்டு வஸ்திரம் அம்பாளுக்கு. எல்லாரும் கொஞ்சம் உட்கார்ந்து தரிசனம் பண்ணுங்கம்மா. கொஞ்சம் எல்லாரும் அப்பதான் பின்னாடி இருக்கவங்களாம் தெரியும். முன்னாடி இருக்கவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் உட்காருங்க, உட்கார்ந்து தரிசனம் பண்ணுங்க, இல்ல ஓரமா நில்லுங்க. ஏன்னா எல்லாருக்கும் கடைசியில இருக்கவங்களும் எல்லாரும் அந்த தரிசனம் பண்ணணும். அதனால.